ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்தில் உள்ள தும்பக்கரை அப்படின்ற அருவிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நாங்கள் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஏகப்பட்ட க்ரௌடாக இருந்தது. ஏப்ரல் மாதம் என்னடா ம ம மழையே இல்லை, தண்ணி இருக்குமா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு வந்தோம். இந்த ஈ எங்கள் கார் வந்து ஈக்கோ தான். ஈக்கோ காரில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் வந்திருந்தோம். ஏழு பேரில் வந்து ப ஏழு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஃப்ரீயாக உட்காந்துட்டு வந்தோம். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது உள்ளே என்ட்ரன்ஸ் போகும்போது எங்கள் அம்மா, ஏன்டா எல்லோரும் கிளம்பிட்டீங்களே, உன்னோட கடைசி பையன் எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு கடைசியாக ஒரு பையன், அவனும் தான்மா குளிக்க கிளம்பிட்டுருக்கான், ஆளுக்கு முன்னாடி அவன் தான் கிளம்பிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நான் தூக்கிக்கிட்டு நாங்கள் முன்னாடி நடக்க ஆரம்பித்தோம். முன் உள்ளே நடக்க ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி இருக்குது, பேட்ரி வண்டி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நடக்க முடியாதவங்களுக்கு பேட்ரி வண்டியும், நல்லா நடக்கிறவங்க நார்மலாக நடந்து போகலாம். உள்ளே என்ட்ரி பார்க்கிங்க்கு எந்த ஒரு சார்ஜும் கிடையாது. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்னவங்களுக்கு வந்து பத்து ரூபாயும், பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாயும். உள்ளே விசிட்டிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு உள்ளே என்ட்ரி என்ட்ரன்ஸ் ஆகிக்கலாம். ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் வந்து அவங்க எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சி விட்றாங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்றதுனால விலங்குகள் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விலங்குகள்னால் யானை இருக்குது, அப்புறம் வந்து காட்டெருமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த பேட்ரி வண்டியில் என்னோடய என் ஒய்ஃப்னுடைய அம்மா மட்டும் உக்காந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நான் இல்லை, நான் நடந்தே வரேன், போகிறப்ப வேணால் பேட்ரி வண்டியில் உக்காந்துக்கிறேன் அப்படின்னாங்க. உள்ளே வந்து பார்த்தா தண்ணி அருவியாக ஊற்றும் அப்படின்னு எதிர்பார்த்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தோம். கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா கம்மியாக தான், ஆனால் தண்ணி வந்தது. ஆனால் என்ஜாய்மெண்ட் பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஐஸாட்டம் இருந்தது. ஏன்னா மேக்ஸிமம் அருவினால ஐஸாட்டம் தான் இருக்கும் அப்படின்றது தெரியும் எல்லாருக்கும்.
அப்பா கை காட்டுங்க.
கால் வச்சா உள்ள மீன் மீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலில் இருக்க அழுக்கெல்லாம் கடிக்கிறது வந்து பார்த்தா பயங்கர கூ கூசலாக ஆகிப்போச்சு.
ஒரு
காலெல்லாம் கூசிட்டு. ஆனால் அது ஒரு தனி என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி அடிக்கிற ஸ்லோவாக தான் வந்தது, ஆனால் ஸ்பீடு ரொம்ப அதிகம், தண்ணியோட வேகங்கள் அதிகமாக இருந்தது. என்னோடய தங்கச்சி வந்து குளிக்க மாட்டேன் குளிக்க மாட்டேன் அப்படின்னவங்க ஆளுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு குளி குளிச்சுட்டு வெளியே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ராவடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க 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 இங்க
என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா கால் வச்சா பயங்கரமாக வழுக்க ஆரம்பிச்சிருச்சு.
இழுத்து பிடிச்சுக்கோ. ஓ
ஏன்னா நாங்கள் போகிறவங்க நல்லா கால் ஊனி கட்டை விரல் பெருவிரலை வந்து நல்லா ஊனி போங்க.
சீக்கிரமா பிரியா. ஆமா, இங்க இங்க நில்லு.
ஏன்னா பயங்கரமாக வழுக்க வழுக்குது இல்லையா.
குட்டிக்கல்ல.
சைடில் பாறை இருக்குது, கம்பி இருக்குது, அதை பிடிச்சி தாராளமாக போகலாங்க. ஃபேமிலியாக போகிறவங்களுக்கு நல்ல என்ஜாய்மெண்ட்டு.
இரு. புரியுதா?
ஆ
எடுக்கிறியா?
ஆ ஆ.
ஏய்.
ஏய் இரு மாத்தா, அவன் ஒரு வீடியோ தனியா.
என் தங்கச்சிக்கு மேலே Maivizhiyal, என் Maivizhiyal வந்து சக்காட்டம், நான் குளிச்சுட்டு தான் வருவேன், வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன லே லேடிஸ்லாம் போனாங்கன்னா குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு அங்கே இடங்கள் தனியாக இருக்குது. அது நல்லா செக் சேஃப்டியான இடம் தான். ஃபேமிலியாக போகிறப்ப பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா இதுதான் ஸ்டார்டிங்கு. இங்கேருந்து தண்ணி இதாகி தேக்கு மாதிரி தேக்க வச்சு அங்கே அருவியாக வருது. இந்த இடம் வரைக்கும் தான் குளிக்க விட்றாங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் பாறைகள் நிறையா இருக்குது. கொஞ்சம் இன்னொன்று வந்து வன வனவிலங்குகள் வந்து தண்ணி குடிக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வந்து யாரையும் குளிக்க விட்றதில்ல. இந்த இடம் சின்னதாக குளம் மாதிரி இருக்குது. ஆழம் ஒன்றும் இருக்காதுங்க, முழங்கால் அளவு தண்ணி இருக்கும், அவ்வளோதான். இதுக்கு அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள் வந்து தண்ணி குடிக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு குடி குளிக்க விட மாட்டாங்க. இந்த இடத்தோட சரி, இதோட கடைசி. ரிட்டன் வந்து அந்த பேட்ரி வண்டியில் ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து போகிறத வந்து ஒரு தொகுப்பாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது அவ்வளோ க்ளியராக விழுகலை.